ஹரிः ஓம். ஓம் அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய வேதம் ஹோதாரம் ரத்னதாத்தம். சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சிவாச்சிற்றம்பலம். கங்காளன் கூறும் கவசத்திலே மங்காமல் கூறி வழிகணையாமாம் கங்காவினைகள் வாழும் செய்வகதி சிங்காரமான் திருவடி செய்வரே. சிற்றம்பலம். எனக்கு வாய்ப்பளித்த என் அண்ணாவிற்கு நன்றி. நான் பேசும் தலைப்பின் பெயர் திவ்யா அபிஷேக விதி. திவ்யா என்றால் எந்தெந்த திவ்யத்தை எப்படி எப்படி அபிஷேகம் பண்ண வேண்டும் தான் திவ்யா அபிஷேகம். முதலாவது வீட்டு பூஜைக்கு கூடிய அபிஷேக பொருட்கள். அபிஷேக கிரமம் ஆகம ஞானங்களால் சிவார்ச்சனையில் கூறப்படும் முறையாவது தைலம் புஷ்பமலக்க ரததி கவ்ய பஞ்சாமிர்தானி க்ஷீரம் பச்சா கட்டிபுண்டமபலானி ஐம்பீராதி பசவ சலிலம் அனிகேரோத்தகணித ஸ்ரீ கேட்ரம சிவ ஆனம் வதந்தி. மேற்கண்ட தீர்த்தானி அபிஷேக திரவியங்களுக்கு அளவு அளவுகளுக்கு கூறப்பட்டுள்ளன. அவை தைலம் பிரஸ்த என்ற ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளன. மேற்கண்ட சகசிராகம வசந்தியில் அபிஷேக பொருட்களின் அளவு அளவுகளை அறிக அறியலாம். இதன்படி அபிஷேக திரவியங்களுக்கான கூறிய அளவு இதிலும் கூறப்படுகிறது. அதாவது முறையே ஏனெனில் நல்லெண்ணெய் ஒரு படி, வாழைப்பழம் இரண்டு கைப்பழம், மாம்பழம் ஒன்று, பலாப்பழம் ஒன்று முழுவதும், எலும்புச்சம்பழம் இருபத்தி ஐந்து, மாதுளை பத்து, நார்த்தம்பழம் பன்னெண்டு, இளநீர் பத்து, சர்க்கரை மூன்று பழ அளவு, பசு நெய் அரைப்படி, தேன் கால்படி, பஞ்சகவ்யம் ஒரு மரக்கால், பசும்பால் அரைப்படி, தயிர் பன்னெண்டு படி, மஞ்சப்பொடி ஒரு பழம், மாம்பொடி ஒரு படி, நெல்லி உள்ளி மூன்று பழம் அளவு, கடலை உளுந்து பயிர் இவைகளின் பொடி வகை ஒரு படி, கரும்பின் சாறு மூன்று படி, பன்னீர் அரை குடம் படி, இளதிரவியம் இரண்டு பழம், அன்னாபிஷேகம் ஒரு அடக்கம் ஒரு மரக்கால், பஞ்சாமிர்தம் ஒரு மரக்கால், பாத்ரோதகம், இலைவகை ஜலம், புஷ்போதகம், சுவர்ணோதகம் முதலான தீர்த்த வகைகள் ஒரு மரக்கால் என்று அறிந்து இவ்வளவில் அபிஷேக அபிஷேகத்தின் முறை. அந்தந்த பொருட்களால் அந்தந்த பொருட்களின் அபிஷேகத்தில் நைவேத்தியம் செய்வது சிறந்த முறையாகும். அபிஷேக அபிஷேகத்திற்கான கூடிய பொருள் அளவுகள் அபிஷேகத்தின் கால அளவிற்கேற்றவை ஆகும். அடுத்ததாக முழுக்காட்டும் முறை. ஆ ஆமலகம் எனப்படும் நெல்லிக்கனி முதலிய பரிம திரவியங்களால் சேர்ந்து ஸ்நானம் செய்விக்கவும். உலர்ந்த சாதனத்தினால் பலவகை பூசிய மண் சட்டியில் பூசைக்கு வைக்கப்பட்டுள்ள அரிசி மாவு, சீரகம், வெண்கடுகு, கடலுப்பு இதை சேர்ந்து கோஷ்ணோதகம் எனப்படும். சிறு சிறிது சிவந்த விதவெண் உள்ள வெந்நீராலும் நறுமணப் பொருட்களின் பொடிகள் கூடிய ஸ்ரீமனோதி திரவிய பொடி சேர்ந்தது கந்தோதகம் எனும் தீர்த்த தீர்த்தத்தினாலும் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்கிறது காமிகாகமம். மேலும் பிறகு பசுவின் பால் முதலிய உரிய திரவியங்களால் விதிமுறையே அபிஷேகம் செய்ய வேண்டும். பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை ஆகிய ஐந்து பொருட்களை அபிஷேகிக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்ட அபிஷேக திரவியங்களை அவரவர் தன் சக்தியை அனுசரித்து தன் சக்திக்கு ஏற்படியாக குறைந்த அளவான கும்ப என எனப்படுகின்ற அளவான அடிப்பு அடிப்பு முதல் எனப்படுகிறது அளவான மரக்கால் முடிவான அளவு பிரமாணங்களால் என்று அபிஷேகம் செய்ய வேண்டும். மேல் கூறிய ஐந்து பொருட்களில் சர்க்கரை இல்லா இல்லாவிட்டால் நெய் அபிஷேகத்திற்கு ஏற்புடையதாம். மேலும் செல்வம் உள்ள பொருட்களில் சிறப்பாக தேங்காய், இளநீர், இளநீர்களாலும் புஷ்போதகம், சுவர்ணோதகம், ரத்னோதகம், நறுமணப் பொருட்களால் கலந்த கந்தோதகம் முதலானவற்றாலும் முறைப்படி விசே விசேஷ அபிஷேக கந்தத்தை செய்ய வேண்டும். அடுத்ததாக பன்னிரு மாதங்களில் மாச திரவிய அபிஷேக முறை. வருடத்திலும் பன்னிரு மாதத்திலும் பௌர்ணமி தினத்தில் செய்யத்தக்க விசேஷ அபிஷேகத்திற்கான மாச திரவியங்கள் என்று சில பொருட்கள் கூறப்படுகின்றன. அவை மார்கழி மாதம் முதல் தை மாதம் வரையாக ஆகியுள்ளன. பன்னெண்டு பன்னெண்டுக்கும் முறையே கூறப்பட்டுள்ளவை மேற்கண்ட அம்புசுமான கவசத்தினால் சிறப்பான மாசத்தின் பெயர்களையும் மாசத்தின் பெயர்களையும் அபிஷேக திரவியமாகிய பூஜை பொருட்களையும் அறியலாம். இதன்படி மார்கழி மாதம் முதலாக கார்த்திகை மாதம் வரையிலான அபிஷேக திரவியங்கள் முறையே: முதல் மார்கழி மாதம் நெய் அபிஷேகமும், தை மாதம் தேன் அபிஷேகமும், மாசி மாதம் தேன் நெய்காப்பு கூடிய மஞ்சோதகம் அபிஷேகமும், பங்குனியில் தைல அபிஷேகமும், சித்திரையில் தமனம் மருக்கொழுந்து கூடிய புஷ்போதக அபிஷேகமும், வைகாசியில் சந்தன அபிஷேகமும், ஆனி மாதத்தில் முக்கனிகள் கூடிய பலோதக அபிஷேகமும், ஆடி மாதத்தில் பசும்பால் அபிஷேகமும், ஆவணியில் சர்க்கரையால் அபிஷேகமும், புரட்டாசியில் வெண்கரும்பு சாறினால் வெல்ல அப்பம் அதிரசம் முதலிய பட்சணத்தினால் அபிஷேகமும், ஐப்பசி மாத பௌர்ணமியில் சுத்த அன்னம் சுத்த அன்னம் திவ்ய அபிஷேகமும், கார்த்திகை மாதத்தில் நெற்பொறிகளாலும் அவற்றின் பொடிகள் கூடிய நிறையினாலும் உஷ்ணோதக அபிஷேகம் என்று மிதவெண் சூடா நீராலும் அபிஷேகம் செய்யத்தக்கதாகும். அபிஷேக பொருட்களின் வரிசை முறை: சுகந்த தைலம், பச்சரிசி பொடி, நெல்வட்டு பொடி, மஞ்சப்பொடி, திரவியப்பொடி, பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இவை ஐந்தும் சேர்ந்தது ரச பஞ்சாமிர்தம் ஆகும். இவற்றோடு மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் ஆகிய முப்பழமும் சேர்ந்தது பழ பஞ்சாமிர்தம் என்பதாகும். பசும்பால், தயிர், பசுநெய், சர்க்கரை, தேன், கரும்புச்சாறு, பழச்சாறும், எலுமிச்சம்பழம், நார்த்தம்பழம், தாராப்பழம், கொழுஞ்சிப்பழம், மாதுளப்பழம் இவைகளின் சாறு, இளநீர், அன்னம், விபூதி, சந்தனம், வில்வ வில்வ நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு துளையுள்ள தாரா பாத்திரத்தினால் அபிஷேகம், வாழைக்கொம்பு ஜலம், வலம்புரி சங்கு ஜலம், இதன் பின்பு ஸ்நாபனம், பன்னீர், விசேஷ அர்க்யம் இவ்விதம் மூலமூர்த்திகள், கலச திரவியம், சில பொருட்கள் இவைகள் தினமும் அந்தந்த கால பூஜைகளில் அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகத்தை சிவனது ஈசான முகத்தில் செய்வதாக பாவத்தில் பாவத்தில் சேரும். அடுத்ததாக பூசைக்கேற்ற நீராட்டும் முறை. மரத்தினாலான தழும்பிமாகவே தழும்பிம்பமாகவே சித்திரமாகவே பூஜை சிற்பமாகவே இருக்குமாயின் அது ஆச்சாரியர் பூஜையில் தமது மனபாவனையோடு அபிஷேகிக்க வேண்டும். உலக போர்மாய் போர்மாய் உதவ போர்மாய் உள்ள மூர்த்திக்கு தினமும் அபிஷேகம் செய்யக்கூடாது. நெய்மித்திகாக நெய்மித்திகாகவும் விசேஷ நாட்களிலேயே அபிஷேகம் செய்யத்தக்கதாகும். இதன் முறையில் செய்யும் போது இளநீர் அபிஷேகமும் அன்னாபிஷேகத்திற்கு இடையில் உலகோபோரமாவில் புளியம் பழக்காப்பு செய்து சந்து சாத்தி தேய்த்து சுத்தி செய்து சுத்தம் செய்து பிறகு அபிஷேகிக்க வேண்டும். அபிஷேக காலங்களில் திரவியங்களுக்கு வேண்டும் விபூதி, சந்தனம், கலச கலசாபிஷேக ஸ்நானம் ஆகிய அபிஷேக காலங்களால் மட்டுமே திரை நீட்டப்படுகிறது. பக்தர்கள் தரிசிக்கலாம். மற்றும் மற்றும் திரவிய அபிஷேக காலங்களில் தரிசனம் செய்யக்கூடாது. இதனால் அபிஷேக காப்பு முறை. கட்டுமைப்பு வரிசைகள் திரையும் ஸ்நான வேதிகை இவைகளை உடை ஸ்நான மட பதித்தல் திருமஞ்சனம் செய்வது நல்லது. லிங்கத்தின் மேலுள்ள ஈசான முகத்தில் அபிஷேகத்தை பாவனையுடன் செய்ய செய்தல் முறையாகும். நன்றி.